இப்போ ஒரு வாசகம் நமக்கு வாசிக்கப்பட்டது. குறிப்பாக திருத்தூதர் பணியிலிருந்து ரொம்ப முக்கியமான ஒரு வாசகம். இன்றைக்கு நிறைய பேர், குறிப்பாக ஒரு 10 பேருக்கு மேல் என்னிடம் வந்தவர்களிலேயே கேட்டபொழுது இந்த வாசகத்தை நான் மனதில் நினைத்தேன். அந்த வாசகத்தை அவர்களுக்கு தனியாய் சொல்லுவதற்கு பதிலாக எல்லோருக்கும் என்ன செய்கிறோம், சொல்லுகிறோம். நல்லா கவனிக்கணும். ஏன்னா அது நிறைய பேருக்கு இந்த நேரத்தில் ஒரு வெளிச்சத்தை, ஒரு விடையை தரும். பிரியமானவர்களே, இப்போ நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா, ஒரு காரியம் இப்படி நடந்துட்டா இது நல்லாயிரும், இந்த காரியத்தை நம்ம இப்படி பண்ணிட்டா நம்ம வாழ்க்கையில் மீட்பு கிடைச்சிரும், அல்லது நம்ம பிள்ளைக்கு இப்படி ஒரு செயலை செய்துட்டு போயிட்டோம்னா இவங்க வாழ்க்கை கடைசி வரைக்கும் நல்லா இருந்துரும், அல்லது நம்ம தொழிலில் அல்லது நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல. ஆனால் இது சரியா அல்லது கரெக்டா அல்லது அது அப்படித்தான் செய்யணுமா அப்படிங்கிறதை குறித்து ஆண்டவர் இன்றைக்கு ஒரு விளக்கம் தருகிறார். அது ஒரு காதல் திருமணம். அப்போ அந்த பொண்ணு வந்து ரொம்ப பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. இந்த பையன் பார்ப்பதற்கு நன்றாகத்தான் இருக்கிறான், படிப்பு நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் பேச்சு சரியில்லை, கொஞ்சம் திமிர் பேச்சு இருக்குது. அந்த வீட்டுக்கு கொஞ்சம் நல்ல பையனாக அவங்களுக்கு தெரியலை. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, 3 தொழில் வச்சுருக்கிறாங்க, நிறைய இடங்கள் இருக்குது, பெரிய கோடீஸ்வரர் வாழ்க்கை. இவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இந்த பையன் நம்ம பொண்ணை ஒருவேளை சொத்துக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் மாதிரி முடிச்சிட்டானோ, லவ் பண்ணி ஏதோ பண்ணிட்டானோ அப்படின்னு ஒரு சந்தேகம் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா அவன் இவர்களை மதிக்கலை, எதுவும் செய்யலை, அவனுடைய போக்கே சரியில்லை. இப்போ பாருங்க, கல்யாணம் முடிந்து 3 மாதத்தில் பல சண்டை இவங்களுக்குள்ள. யார் இந்த கணவன் மனைவிக்கு இடையிலேயே சண்டை போட்டு இந்த பொண்ணுங்க வீட்டுக்கு வருது, அவங்களுக்கு இடையிலேயும் பெரிய புரிதல் இல்லை. அப்போ அவங்க கேட்குறாங்க, லவ் பண்ணி தானே கல்யாணம் கட்டினீங்க, பிறகு எதுக்கு சண்டை அப்படின்னு. அதுக்கு உள்ள நிறைய சின்ன சின்ன ஈகோ கிளாஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது இருக்குது. அதை தாண்டி இந்த குடும்பத்தினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. இப்படி பல காரணங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏன்டா அவங்க கூட்டிகிட்டு வந்தது என்ன அப்படின்னா, இந்த பொண்ணு ஏறக்குறைய கர்ப்பம் ஆகிட்டாங்க, 40-50 நாள் ஆகிறது, சண்டையாக நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த வீட்டில் இருக்கிற பெற்றோருக்கு என்ன அப்படின்னா, இங்கே பாரு, அந்த பையன் வேண்டாம்னு முடிவு பண்ணுவான். ஏன்னா அப்படித்தான் போய் முடியுங்கிறது இந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் தெரியுது. தான் பிள்ளையை பற்றி தனக்கு தெரியாதா? ஏன்னா அவளுடைய இயல்புக்கும் பண்புக்கும் இது ஒத்து போகலை. ஏதோ லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க, ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, ஆனாலும் இது இணைந்து போகாதுங்கிறது இவங்களுக்கு தெளிவாக தெரியுது. ஆனால் இப்படி ஒரு சிக்கல் வந்துடுச்சு. இப்போ ஒரு குழந்தை அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு போயிடுச்சு. இந்த பொண்ணுகிட்ட பேசி பார்க்குறாங்க, அந்த பொண்ணுக்கு முடிவெடுக்க தெரியல. உண்மையிலேயே கர்ப்பம் கலைக்கலாமா வேண்டாமா, 40 நாள் தான் 50 நாள் தான் ஆகுது, அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு இந்த வீட்டுக்காரங்க அந்த பொண்ணை புஷ் பண்ணுறாங்க. அது அழுகுது, மனக்குழப்பமாகுது, தூக்கம் இல்லை, சிக்கல். இந்த பின்னணியில் என்கிட்ட கூட்டு வராங்க. கூட்டி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபாதர் ஒருவேளை குழந்தையே அவனும் கூட தான் வாழணும்னா கூட இன்னொரு ஒரு வருஷம் போகட்டும் ஃபாதர், இது அவசரமாக ஏதோ இந்த 6 மாதத்துக்குள்ள இவங்க வாழவே இல்லை, நீங்களே யோசித்து பாருங்க ஃபாதர். நல்லா கவனிங்க, நீங்களே யோசித்து பாருங்க. ஒரு பெற்றோர் இடத்துல உட்கார்ந்து யோசிங்க. அந்த அம்மா யோசித்த மாதிரி தானே நமக்கு வரும். எதிர்காலம் கேரண்டி இல்லை, இந்த பையன் இந்த பொண்ணோட வாழ்வாங்கிறதுக்கு தொடக்கத்துல இருந்தே எந்த அறிகுறியும் இல்லை. பண்பு, குணம், வாழ்வு எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு குழப்பமான ஒரு சூழல். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, எந்த தாயாக இருந்தாலும் என்னதான் சொல்லுவாங்க, இப்போ இது வேண்டாம், ஒருவேளை அப்படியே வாழணும்னா அடுத்த ஒரு வருஷமா 2 வருஷமா கழிச்சு என்ன செஞ்சுக்கலாம். இப்போ கவர்மெண்ட் வேற உங்களுக்கு அனுமதி கொடுக்கறது, சட்டம் கொடுக்கறது, இப்படி இருக்கிறது அப்படி இருக்கிறது, அதனால கரு கலைப்பு அப்படிங்கிறதுக்கு உள்ள போகலை, இது ப்ரிவென்ஷன் தான், இப்படி தான் அப்படி தான். அந்த அம்மா என்னெல்லாமோ என்ன செய்யுது சொல்லுது. ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, அந்த பொண்ணு ஒரு அரை மணி நேரம் நான் நற்கருணை நாதர் முன்னால் உட்கார்ந்து நீ முடிவெடுமா அப்படியே கொண்டாந்து வச்சிருக்கிறேன். அது அழுகுது அழுகுது அழுகுது. ஃபாதர், என் குழந்தை எனக்கு வேணும் ஃபாதர். எங்கள் அம்மா சட்டம் பேசுகிறாங்க, சம்பிரதாயம் பேசுகிறாங்க, அது பேசுகிறாங்க, இது பேசுகிறாங்க, 1008 விஷயம் பேசுகிறாங்க ஃபாதர். ஆனால் ஆண்டவருடைய அன்புக்கு முன்னால் நான் சொல்கிறேன், இந்த உயிர் எனக்கு கடவுள் கொடுத்த உயிர், எனக்கு இதை காலி பண்ணணும்னு எண்ணம் வரலன்னா அழுக அப்படி அழுகுது. இப்போ இவங்க வீட்டில் இருக்கிறவங்க, ஃபாதர் அதை அப்படித்தான் சொல்லும், நீங்கள் எப்படியாவது கவுன்சிலிங் பண்ணி எப்படியாவது மனசை மாற்றுங்க ஃபாதர், அதுக்கு தானே ஃபாதர் உங்கள்கிட்ட கூட்டு வந்திருக்கோம், நீங்கள் எங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க ஃபாதர். அவ சொல்லுவா ஃபாதர், அவளுக்கு என்ன ஃபாதர் விவரம் தெரியும், அவள் என்ன ஃபாதர் கணக்கில் இருக்கிறா அப்படின்னு சொல்லுது. இப்போ நீங்கள் உங்களை அந்த தாயினுடைய உள்ளத்தை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அப்போ நான் சொன்னேன், ஒன்று தான் சொன்னேன், ஏம்மா நீயோ செக்யூரிட்டி கேட்கிறாய், நீயோ வாழ்க்கைக்கான கேரண்டி கேட்கிறாய், நீ உனக்கு மனதிற்கு சரியாக இருந்தால், போகிற பாதையில் வெளிச்சம் இருந்தால், தெளிவு இருந்தால் இதை செய்து விடலாம் என்று நீ சொல்லுகிறாய். ஆனால் இங்கே ஒரு குழப்பம், ஒரு சிக்கல் நடந்திருக்கிறது உண்மைதான். ஆனால் ஒரு பொறுமை, இந்த பொறுமை என்ன பொறுமை தெரியுமா? நல்ல நேரத்தில் பொறுமையா இருக்கிறது இல்ல, இப்படிப்பட்ட இக்கட்டு நேரத்தில் ஒரு 3 வாரம் நீ ஜெபத்தில் வைக்கிறதுக்கு தயாரா? ஃபாதர் 3 வாரம்னா அதுக்குள்ள இது பிரச்சனையாயிரும் ஃபாதர், உங்களுக்கு புரியுதா ஃபாதர், நான் என்ன அவசரத்தில் வந்திருக்கிறேன், நீங்க 3 வாரம் டைம்னு சொல்றீங்க ஃபாதர். நான் சொன்னேன், ஏமா அவ்வளவு அவசரமா வாழ்க்கையை யோசிக்க முடியுமா? ஒரு 3 வாரம் டைம் கொடுங்க, நானும் நற்கருணையில் வைத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவருடைய பாதத்தில், தேவைப்பட்டது என்றால் கவுன்சிலிங் போலவும் பேசுகிறேன், எனக்கு ஒன்று ஆட்சேபனை இல்லை, ஆனால் கொஞ்சம் நீங்கள் டைம் கொடுங்கள், பொறுத்திருங்கள், ஏதாவது ஒரு முயற்சி செய்வோம். அந்த அம்மா கடைசி வரைக்கும் ஒத்துக்கொள்ளவே இல்லை. ஆனால் இந்த பொண்ணு பிடிவாதமாக இருந்தது. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் போகிறதுக்கு முன்னால் ஒரே ஒரு வாக்கு சொல்கிறேன், இதை மட்டுமாவது மண்டையில ஏற்றிட்டு போங்க, ஏன்னா நீங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுறதுனால. நல்ல குழந்தையை வளர்த்திருக்கிறீர்கள், நீங்கள் உங்கள் குழந்தையை கடவுளுக்கு பயந்த, ஆண்டவருக்கு உகந்த அன்பின் கிறிஸ்தவ குழந்தையாய் வளர்த்திருக்கிறீர்கள். எனவே நான் உங்களை பாராட்டுகிறேன். ஆனால் இப்போது ஒரு சிக்கலும் ஒரு சூழலும் வந்து, ஏன்னா அந்த அம்மா இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தையும் கோயிலையும் நம்பிக்கையும் கொடுக்கலனா இந்த பொண்ணு நற்கருணைநாதர் முன்னாடி உட்கார்ந்தா என்ன, எங்க போய் உட்கார்ந்தா என்ன, இந்த பொண்ணு வேற மாதிரி தானே யோசிச்சிருக்கணும். ஆண்டவரை பார்த்த உடனே, நற்கருணைநாதரை பார்த்த உடனே இந்த பொண்ணால வேற விதமா யோசிக்கவே முடியலன்னா கடவுள் மீது பக்தி யார் கொடுத்தது? அந்த பெற்றோர் கொடுத்தது தான். ஆனால் இப்போ அவங்களுக்கு தனக்கு வயசாயிடுச்சு, தனக்கு ஒத்தைக்கு ஒரு பிள்ளை, அடுத்து அதுக்கு உதவிக்கு ஆள் கிடையாது, இது கிடையாது, இவ்வளவு சொத்து சுகம் இருக்கு, இது கஷ்டப்பட்டுற கூடாது அப்படிங்கிற நல்ல எண்ணம் தான், கெட்ட எண்ணமெல்லாம் இல்ல. ஆனால் அவசரம், இந்த நல்லெண்ணத்தால் ஏதாவது செய்துவிட வேண்டுமே என்கின்ற ஒரு பதட்டத்திலும் பரபரப்பிலும் அவசரத்திலும் இந்த அம்மா ஒரு முடிவு செய்ய போதில்ல, அது தவறு. அதனால சொன்னேன், நல்ல குழந்தையை வளர்த்துருக்கிறீங்க, கடவுளுக்கு உகந்த குழந்தை, கடவுள் உங்களை கைவிட மாட்டார், உங்க குடும்பத்தை கைவிட மாட்டார், உங்க குழந்தையை கைவிட மாட்டார். நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க. 3 வாரத்துல நமக்கான தீர்வை ஆண்டவர் தருவார். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இது ஒன்று இருக்கட்டும், இதுக்கான தீர்வை நான் சொல்றேன் என்ன ஆச்சு அப்படிங்கிறத. அதே போல் இன்னொன்று அதே போல நம்முடைய எண்ணங்கள் எப்படி போகுது. ஆனா கிரைசிஸ் டிலமான்லாம் சொல்றான், இதுவா அதுவான்னு தீர்மானிக்க முடியாத நேரத்தில் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இதுதான் இன்றைக்கான அந்த 10 பேருக்கான விளக்கம். ஒரு வீட்டில் ஒரு நகை திருடு போய்விட்டது. அது திருடு போச்சா காணாம போச்சான்னு இந்த அம்மாவால் கண்டுபிடிக்க முடியல, அந்த ஐயாவாலையும் கண்டுபிடிக்க முடியல. 2 பேரும் பயங்கரமான குழப்பம். அவர்களுக்கு மொத்தம் 5 குழந்தைகள். அப்ப 5 பேர் மே மாசம் லீவுக்கு வந்து ஜே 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 ஜேன்னு கும்மாளம் போட்டுட்டு எல்லா பிள்ளைங்களும் பேர பிள்ளைங்களுமா வந்துட்டு போன நேரத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கணிப்பு. அப்ப யோசித்து பாருங்க, 5 பிள்ளைங்க பேர பிள்ளைங்க, அதுக்கு உள்ள உறவு, என்னது மகன் மருமகா, மருமகன் இப்படின்னு எல்லாம் வந்துட்டு போன நேரத்தில் இந்த வீட்டில் இருக்கிற அந்த அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு டவுட்டு, ஒரு குறிப்பிட்ட நபர் மேலே வந்துட்டு போனதில்லை, ஒரு மருமகன் தான் இதை செய்திருக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன டவுட் இருக்கு. ஆனால் அவங்க அதை சொல்ல தயாரா இல்லை. அவங்க இங்கே ஏன்ட வந்து கேட்டது என்னன்னா, ஃபாதர் அந்தோனியார் காணாமல் போன பொருளை காட்டி கொடுக்குறவரா இல்லையா ஃபாதர்? ஆமாம்மா காட்டி கொடுக்குறவர். நீங்க ஜெபத்தில் வைக்கிறீங்க, நமக்கு 3 வாரத்தில் அந்தோனியார் இதை காட்டி கொடுத்தே ஆகணும். நான் சொன்னேன், அந்தோனியார் காட்டி கொடுப்பாரு, அதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ உங்களுக்கு நகை வேணும், அவ்வளோதானே, ஆண்டவர் உங்களுக்கு கொண்டாந்து சேர்ப்பாரு. அவர் காணாமல் போன பொருளை காட்டி கொடுக்கிறவர். இது திருடு போச்சா காணாமல் போச்சாங்கிறது அவர் தான் சொல்லுவார். உங்களுக்கு வீட்டுக்கு வர வேண்டியது வந்துடும். ஆனால் நான் 3 வாரம்னு சொல்றீங்களா, அதை என்ன சொல்றேன்னா, ஒரு 13 வாரம்னு நீட்டுவோமே அப்படின்னு எனக்கு தோணுதை தான் நான் சொல்றேன். அந்த அம்மாவும் இந்த அம்மா பாளையங்கோட்டையில் இருக்கும்போது சொல்லிச்சுல, அதே தான் அதுவும் என்ன சொல்லுது, 3 பலர் தூக்கம் வர மாட்டேக்கு, நினைச்சா நிம்மதியா இருக்க மாட்டேக்கு, சும்மாயா எப்படி கணக்கெடுத்தாலும் இது ஒரு 7 லட்சத்துல இருந்து 8 லட்சம் பெருமானம் ஆகும், அது டப்பாவோட போயிடுச்சு, நீங்க என்ன ஃபாதர் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, அதனால எனக்கு தூக்கம் வர மாட்டேக்கு, நிம்மதி போச்சு, என்னால சாப்பிட முடியல, ஒழுங்கா இருக்க முடியல, அதனால எனக்கு என்ன வேணும், 3 வாரத்துல மேட்ரு வேணும். அப்போ நான் சொன்னேன், உட்காருங்க கொஞ்ச நேரம் கோயிலை சுற்றுவோம் அப்படின்னு கோயிலை சுற்றி ஜெபத்தை பண்ணி என்னெல்லாமோ பண்ணி முடிச்சுட்டு அவங்க 2 பேரையும் வச்சு ஒரே ஒரு விளக்கம் சொல்கிறேன், இது நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதங்க, நீங்களும் மனசில் ஒரு ஆளை நினச்சிக்கிட்டு தானே இதை காட்டி கொடுக்கணும் காட்டி கொடுக்கணும்னு சொல்கிறீங்க. ஏன்னா அந்த பையன் ஏற்கனவே கொஞ்சம் குடிகாரன், கொஞ்சம் உருப்படாத ஆள்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் வம்பு பண்ணுற ஆள்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எல்லாரும் முன்னாலையும் இவன் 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 பண்ணது தப்புன்னு காட்டிடணும்னு உங்களுக்குள்ள உங்களை அறியாமல் ஒரு வேகம் ஓடுது, சரிதானா? இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்தோணியார் நல்ல மனுஷன், நம்ம ரொம்ப புஷ் பண்ணோம்னா சரி போ வச்சுக்கன்னு கொடுத்துருவாரு. ஆனால் அதுக்கு பிறகு என்ன நடக்கும்? அது பிறகு என்ன நடக்கும்? என்ன ஃபாதர் நடக்கும்? உண்மை தெரியும், நியாயம் தெரியும், நல்லது நடக்கும், கிடைச்சிரும், எல்லாம் சரியாயிரும். இல்லை எனக்கு என்ன தோணுதுன்னா, அவனை சொன்னீங்களா ஒரு ஆளு, இல்ல ஃபாதர் அவர் தாம்னு கட்டாயம் இல்லை ஃபாதர், எப்ப இங்க விடு விடு, அவன் தாம்னு கட்டாயம் இல்லை. ஆனா ஒருவேளை அன்னார் தான் அப்படின்னு தெரிய வந்தா, இந்த பிள்ளைய எனக்கு வேண்டாம், நான் விவாகரத்து பண்ணிக்கிறேன், நான் தான் திருடன் ஆகி போச்சுலா அப்படின்னு அவன் மட்டும் மொத்தமாக வேண்டாம்னு விலகிட்டு போனா என்ன செய்வேன்? ஃபாதர் இல்லை, நானா யோசிக்கிறேன், கவுன்சிலிங் தானே, புத்தி தானே, பல விதமாக யோசிக்கிறதுல தப்பு ஒன்றும் இல்லைல்ல. இப்போ நீங்கள் எவ்வளவோ வாழ்ந்துட்டீங்க, எவ்வளவோ சம்பாதிச்சிட்டீங்க, எத்தனையோ வீடு வாசல் கட்டிட்டீங்க, உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் முடிச்சு வச்சு வயசான காலத்தில் நிம்மதியாக இருக்கிறீங்க, வாழ்க்கை நல்லா போகுது. ஒருவேளை இவனா இல்லாமல் இருந்து உங்கள் குடும்பத்தில் வேற யாரோ கூட எடுத்திருந்தா அவங்களுக்கும் உங்களுக்குமான உறவே முடிஞ்சு போயிருமே. இந்த 10 லட்சம் ரூபா உனக்கு அப்பம் பெருசா தெரியுமா? ஐயோ, இதுக்கு அந்தோணியார் காட்டி கொடுக்காமலே இருந்திருக்கலாமே, எங்க குடும்பமே உடஞ்சிடுச்சு, நான் சாகிறது வரைக்கும் என் பிள்ளையில ஒண்ணு, என் பையனில் ஒண்ணு, யாரோ ஒருத்தர் யாரோ இருந்துட்டு போட்டுமா, ஒருவேளை அப்படி இருந்திருந்தா கடைசி வரைக்கும் என்னால் அவங்கள பார்க்கவே முடியலன்னு நீ சாகிறது வரைக்கும் 10 லட்சம் போனாலும் பரவாயில்ல, உறவு போயிடுச்சேன்னு அழுவியா அழமாட்டீங்களான்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். ஃபாதர் நான் தான் சொல்றேன், அந்தோணியார் அதை செய்வார். ஆனால் எப்போது செய்ய வேண்டும் என்று யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கு தெரியும். ஆமென், ஆமென். அவர் என்ன காரணத்திற்காக அப்படி வைத்திருக்கிறார் என்று நம்ம மரமண்டைக்கு புரியலன்னா நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா காத்திருக்க வேண்டும், கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். அந்த காரியத்தை அந்த நேரத்திலே அழுது புலம்பிக் கொண்டல்ல, ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டல்ல, இதோ திக்கி திணறிக் கொண்டல்ல. இதைத்தான் இன்றைய வாசகம் சொல்லுகிறது. பவுலும் பர்னபாவும் புகழ் பாடல் பாடிக்கொண்டு அந்த சிறைச்சாலையில் இருந்தார்கள். ஆமென். இயேசுவே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
ஆண்டவருடைய அன்பு குழந்தைகள், இது ரொம்ப பயங்கரமான ஒரு பகுதி. தயவு செய்து மனப்பாடமா நீங்க வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு பகுதி. பவுலும் சீலாவும் கடவுளுக்காக பணி செய்தார்கள். ஒன்று, நல்லது செய்தார்கள். அப்படி செய்தவர்களுக்கு இப்படி நடந்து விட்டது. இங்க இருங்க, அநியாயமா வாழ்றவன் கவலையே பட மாட்டான். அநியாயமா வாழ்றவன் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். நீங்க கவலைப்படுறீங்கனாலே உங்க வாழ்க்கை நல்ல வாழ்க்கைன்னு அர்த்தம். நீங்க கடவுளுக்கு உகந்து வாழ்றீங்கன்னு அர்த்தம். உங்களுக்குள்ள நல்ல எண்ணம் இருக்குன்னு அர்த்தம். இந்த அம்மா அந்த குழந்தைய பத்தி கவலைப்படாத அம்மாவா இருந்திருந்தா எக்கேடு கெட்டு போ, தண்ணி தெளிச்சோம்னு விட்டுருக்கும். அந்த அம்மாவுக்கு பாசம், அதனால அந்த பிள்ளை வாழ்க்கை நல்லா இருந்துடணும்னு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் சொல்லுவாங்க, ஃபாதர் நீங்க நல்ல வேளை நல்ல வேளை 6 மாசம் இந்த காரியத்தை வச்சு ஜெபிக்கணும், ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்ல, உண்மையிலே பெரிய விஷயம் ஃபாதர். இன்னைக்கு என் மருமகனும் பிள்ளையும் எவ்வளவு நல்லா இருக்காங்கன்னு எல்லா நேரமும் என் வீட்டில் என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும் நம்மளை கூப்பிடுவாங்க. அந்த நேரத்தில் மட்டும் நாங்கள் விவரம் தெரியாமல் வேற ஏதாவது பண்ணியிருந்தோம்னா வாழ்க்கையே குற்ற உணர்ச்சியிலையும் குறுகுறுப்பு உணர்விலையும் ஐயையோ ஐயையோ ஐயையோன்னு போயிருக்கும். ஆனால் இன்று ஆண்டவர் அதை சிறப்புற செய்தார். இன்று நன்றாக இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இன்னொரு வீட்டில் இதே போல ஒரு சம்பவம் தான். ஏறக்குறைய கல்யாண நேரம், அந்த அப்பா கல்யாணம் முடிஞ்சு 6 மாசத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நோய்பட்டு இறக்குற கண்டிஷன்ல இருக்கிறாரு. உடனே இந்த பையனை பத்தி அவருக்கு தெரியும். ஏறக்குறைய ஒரு 5 ஏக்கர் இடம், ஒரு 10 லட்சம் ரூபா லோனை போட்டு இவன் பேர்ல எடுத்து இவன் தலையில சுமைய சுமத்திட்டு கடனை வாங்கி இழுத்து வச்சுட்டு அவர் செத்தார், நிம்மதியா போயிட்டார். இந்த வீட்டில் எப்போ போனாலும் திட்டுவாங்க. அந்த பொண்ணு திட்டும், எங்க மாமனார் வேணும்னே நான் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைச்சே 10 லட்ச ரூபா கடனை கல்யாணத்துக்கு இழுத்து வச்சுட்டு போன ஆளு கல்யாணத்தோட கடன் வாங்கினா அப்படி இப்படின்னு அந்த அம்மா திட்டும். இந்த ஆளும் எங்க அப்பனுக்கு சாகிற நேரத்தில் எதுக்கு சாமி இந்த கிறுக்கு புத்தி அப்படின்னு அந்த மனைவியும் சொல்லும், எங்க வீட்டுக்காரர் கொஞ்சம் அகம்பாவம் பிடிச்ச ஆளு தான், ஆனா இப்படி கொடுமை பண்ணிட்டு என்ன செஞ்சிருக்க வேண்டாம், போயிருக்க வேண்டாம் அப்படின்னு. பிரியமானவர்களே, இப்போது சமீபத்தில் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். அந்த பெரிய ஒரு போட்டோ பெருசா போட்டு என்ன செஞ்சிருக்காங்க, நல்ல மாலை போட்டு சீரியல்லாம் வச்சிருக்காங்க. யோ என்னையா எப்போ வந்தாலும் திட்டுவீங்களா அப்படின்னா, அது 10 லட்ச ரூபாய்க்கு சொன்னாரு, இன்னைக்கு அதுக்கு மதிப்பு மட்டும் 4 கோடி. எத்தனை கோடி? 4 கோடி. அந்த 10 லட்ச ரூபா அப்ப எனக்கு கஷ்டமா தான் இருந்தது, நான் கஷ்டப்பட்டு தான் அடைச்சேன். ஆனா அப்படி அடைக்காம இருந்திருந்தா கூட அந்த காசை நான் என்னத்தை சேர்த்து வச்சிருக்க போறேன்? பிரியமானவர்களே, அந்த காசை இவன் சேர்த்து வச்சிருப்பாங்கிறதுக்கெல்லாம் கேரண்டி இல்லை. ஆனா இன்னைக்கு 4 கோடிக்கு மேல அந்த சொத்து போகுது. அவன் நினைக்கிறான், அடடா நல்ல வேளை எங்க அப்பன் இவ்வளவு தெய்வமா ஞானமா இருந்திருக்கான், எனக்கு இது தெரியாம போச்சே. 3 எடுத்துக்காட்டுன்னு சொல்லியாச்சு. இந்த விவரம் புரியுதுங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் கடவுளின் பிள்ளைகள், கடவுள் உங்களை கைவிட மாட்டார். ஆமேன், ஆமேன், ஆமேன். நீங்கள் சிறைச்சாலைக்குள் இருக்க நேர்ந்தாலும் உங்களை தூக்கி இதோ ஒரு இடத்திலே முடக்கி போட நேர்ந்தாலும். இத மூணு வசனம் எனக்கு இதுல முதல் வாசகத்துல மூணு வார்த்தை ரொம்ப முக்கியமான ஒன்று, நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். இதோ அவர்களை தூக்கி சிறைச்சாலைக்குள் போட்டு விட்டார்கள். அப்போது அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால், இதோ நள்ளிரவு நேரத்தில் பவுலும் சீலாவும் கடவுளுக்கு புகழ் பாடல் பாடி இறைவனிடம் வேண்டினார்கள். என்ன பாடல் பாடி இறைவனிடம் வேண்டினார்கள்? சத்தமா, இன்னொரு தடவை சத்தமா. புகழ் பாடல் பாடி இறைவனிடம் வேண்டினார்கள். நமக்கு ஒரு கஷ்டம் வர்ற நேரத்தில் நம்ம என்ன பாட்டு பாடுவோம்? ஏமா கஷ்ட நேரத்தில் என்ன பாட்டு பாடுவீங்க? புகழ் பாடல் பாடுவீங்களா? ஒப்பாரி பாட்டு பாடுவீங்களா? புகழ் பாடலா பாடுவீங்க? ஒப்பாரி பாடி கடவுளிடம் வேண்டுவீர்கள். உங்களுக்கும் பவுலுக்கும் உள்ள வித்தியாசம் புரிஞ்சுச்சா? அவர் ஒப்பாரி பாடல் பாடி கடவுள்கிட்ட ஜெபிக்கல, புகழ் பாடல் பாடி கடவுளிடம் ஜெபித்தார். எவனுக்கு புகழ் பாடல் பாட முடியும்? நம்பிக்கை உள்ளவனால் முடியும். இயேசுவே உமக்கு நன்றி. ஆமென், ஆமென். நம்பிக்கை உள்ள உள்ளம் எங்கிருந்தாலும் கடவுளுக்கு புகழ் பாடல் பாடும். ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எப்போதும் புகழ் பாடல் பாடி இறைவனிடம் வேண்டுங்கள். அப்படி வேண்டுகிற பொழுது அங்கே நிலநடுக்கம் ஏற்படும். நல்லா கவனிங்க, சிறை கூடத்தின் அடித்தளம் அதிர்ந்தது. உங்களை கட்டி வைப்பதற்காக, உங்களை முடக்கி போடுவதற்காக, உங்களை வாழ விடாமல் செய்வதற்காக உங்களுக்காக ஒரு சிறை கூடம் அமைக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? ஒரு தீமையின் கட்டடம் அமைக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? உங்களை சுற்றி ஒரு மாய வலை, பொய் வலை, உங்களை பற்றி இல்லாதது பொல்லாதது சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? அதனுடைய அடித்தளம் அதிர்ந்து போகும். அதனுடைய அடித்தளம் அதிர்ந்து போகும். நீங்க கவலையப்பட வேண்டாம். ஃபாதர் ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு எதிராக எல்லா எவிடன்ஸும் வச்சிருக்காங்க ஃபாதர், என் வாழ்க்கையே என்ன ஆகும்னு தெரியல ஃபாதர். ஒன்றும் கவலைப்படாத, அடித்தளத்தை ஆண்டவர் தளர்த்து விடுவார். ஒன்று. ரெண்டாவது, உடனே கதவுகள் திறந்தன. ஆமென், ஆமென். உங்களுக்கு எதிராக அடைக்கப்பட்ட அத்தனை கதவுகளையும் ஆண்டவர் திறந்து விடுவார். உனக்கு எதிராக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற எல்லா சதி வலைகளையும் ஆண்டவர் கிழித்து விடுவார். உன்னை முடக்குவதற்காக, ஒழித்து போடுவதற்காக செய்யப்பட்டிருக்கிற அத்தனை கதவுகளும் பட்டு பட்டு என்று திறந்து விடும். நீ திறக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீ புகழ் பாடல் பாடினால் போதும். இஸ்ராயேல் மக்கள் அவ்வளோ பெரிய எரிகோ நகரம், அதை அவங்களால வெற்றி பெற முடியாதுன்னு தெரியும். அவங்க என்ன செஞ்சாங்க? 7 நாள் என்ன பண்ணாங்க? புகழ் பாடல் பாடிக்கொண்டு அதோ அந்த எருசலேம் மதிலை சுற்றி சுற்றி கைகள் தட்டி ஆண்டவரை புகழ்ந்து பாடிக்கொண்டே வந்தார்கள். 7வது நாள் இவர்கள் கதவை இடிச்சாங்களா? கோட்டையை இடிச்சாங்களா? இடிக்கலையா? இடிச்சாங்களா? இடிக்கலையா? இவங்க இடிக்கவே இல்லை. ஆனா கோட்டை தன்னால இடிஞ்சு விழுந்தது. ஆமேன், ஆமேன். அந்த கோட்டையின் கதவை இடித்து விட்டது யார்? கடவுள். உனக்காக நீ கடவுளை புகழ்ந்து பாடிக்கொண்டே இரு. உனக்கு எதிராக அடைத்து அடைத்து வைப்பார்கள். உனக்கு வர நல்லதெல்லாம் தடை செஞ்சு பூட்டி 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 வைப்பான், உனக்கு நல்லது வந்துடக்கூடாதுன்னு. ஆனால் அந்த கதவுகளை யார் உடைப்பா? ஆண்டவர் உடைப்பார். எரிகோ நகரத்திலே மதிலை உடைத்து கதவை உடைத்து அந்த எரிகோ பட்டணம் முழுவதையும் ஆண்டவர் இதோ இந்த இஸ்ராயேல் மக்களுக்கு வெற்றியின் சின்னமாய் கொடுத்தது போல உன் கதவுகள் திறக்கப்படும். ரெண்டு. மூன்றாவது, இந்த கையில் போட்ட விலங்குகள் எல்லாம் கழண்டு விழுந்தன. உங்களை முடக்கிட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல, இன்னைக்கெல்லாம் 3 குடும்பம் சொல்லியிருக்காங்க, நம்ம குடும்பத்தை முடக்கிட்டாங்க ஃபாதர். என்னமா முடக்கிட்டாங்க? சம்பாதிக்க போனால் அந்த இடத்துல வேலை தடுமாறுது, சம்பளம் வந்ததுன்னா மறுநாள் நிற்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு இருட்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. அப்போ யாரோ முடக்கிட்டாங்களோ? உங்களை முடக்கவே முடியாது. நீங்க அந்தோணியாரின் பிள்ளைகள். அந்தோணியார் வெளிச்சம். அந்தோணியார் அப்படி பசாசுகளை கெஞ்சி விரட்டுகிறவர் அல்ல, பசாசுகளை மிரட்டி விரட்டுகிறவரான தூய அந்தோணியாரேன்னு நம்ம நவநாள் சொல்றோம். எப்படி விரட்டுகிறவர்? பசாசுகளை எப்படி விரட்டுகிறவர்? எப்படி மிரட்டும் போது இப்படிதான் சத்தம் கொடுப்பீங்களா? மிரட்டி ஓத்துவாங்க. பசாசுகளை எப்படி விரட்டுவார்? இப்ப தெரியுதா? மிரட்டி. எனவே தீமையை, சாத்தானை மிரட்டி விரட்டுகிறவரான தூய அந்தோணியார் இந்த கை விலங்குகளை கழட்டி போடுவது பெருசா? கவலையே படக்கூடாது. 3 காரியமும் நடக்கும். நடக்குமா நடக்காதா? அப்படியே கண்ணை மூடிக்கோங்க. ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளை அப்படியே கண்ணை மூடிக்கோங்க, அப்படியே கண்ணை மூடிக்கோங்க. ரொம்ப அருமையான ஒரு பகுதி. தயவு செய்து தயவு செய்து கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட திணறிடக்கூடாது, கொஞ்சம் கூட கலங்கிடக்கூடாது, கொஞ்சம் கூட பயந்துடக்கூடாது. சிறையில் இதோ அடைக்கப்பட்டிருந்தால் கூட, சிறையில் அடைக்கப்பட்டிருந்தால் கூட, சுற்றிலும் சிறை கதவுகள் போல அனைத்து மூடி கிடந்தால் கூட, இதோ அடித்தளம் எல்லாம் இதோ ஸ்ட்ராங்காக வைக்கப்பட்டாலும் கூட, ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, அந்தோணியாரின் திருப்பாதம் தேடி வந்திருக்கிறீர்கள். இதோ விடை கிடைத்ததா? கேட்டு வந்ததுக்கு விடை கிடைச்சிச்சா? ஆண்டவர் உங்கள்கிட்ட பேசிட்டாரா? ஆண்டவர் உங்கள்கிட்ட சொல்லிட்டாரா? நீங்க எல்லாரும் எல்லாரும் இன்றைக்கு ஆண்டவருடைய பாதத்துல பெரிய வாக்க பெரிய வாக்க வாங்கியிருக்கிறீங்க. அப்படியே ஒப்பு கொடுங்க, அப்படியே ஒப்பு கொடுங்க, அப்படியே ஒப்பு கொடுங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி தெய்வமே, நன்றி தெய்வமே, ஆசீர்வாதத்தின் தகப்பனே. இதோ இந்த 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 ஒரு நம்பிக்கை இல்லாமல், இந்த ஒரு பொறுமை இல்லாமல் பல சமயங்களில் புலம்பி தீர்த்தேனே. வாழ்வில்லாமல் வழி இல்லாமல் என் பிள்ளைக்கு திருமணமே நடந்து விடாதோ, என் வீட்டிலே குழந்தை பேரே கிடைத்து விடாதோ, என் நோய் கடைசி வரை நீங்காதோ, கடைசி வரை என் வாழ்வு கடன் பிரச்சனையினால் சிக்கி தவித்து சின்ன பின்னமாய்த்தான் கிடக்குமோ, இதோ எனக்கு இல்லாமலே போகுமோ, வாழ்வு வளமை மகிழ்ச்சி சந்தோஷமே இல்லாமல் கடைசி வரை அவமானப்பட்டு தான் நிற்பேனோ என்று ஆண்டவரே ஆண்டவரே என் தகப்பனை கலங்கி நின்றேனே. இதோ எங்கே சிறையிடப்பட்டார்களோ அங்கேயே அந்த சிறை காவலன் வந்து பவுலின் பர்னபாவின் காலில் விழுந்தானே. ஏசப்பா இயேசுவே, நான் நம்பிக்கையோடு நிற்கிறேன். எனக்கு எதிரான பகைவர்கள் என் காலில் வந்து விழுவார்கள் என்பது எனக்கு தெரியும். எனக்கு எதிரான பகைவர்கள் ஓடோடி போவார்கள். இதோ ஒரு வழியாய் வந்தவர்கள் 7 வழியாய் ஓடி போவார்கள் என்பது எனக்கு தெரியும். நம்பிக்கையின் தெய்வமே, ஆசீர்வாதத்தின் தெய்வமே, வலிமையின் தெய்வமே, வாழ்வின் தெய்வமே, இதோ புரியாத காரணத்தினால், சம்பவங்கள் நடக்கிற பொழுது என்னவென்று புரியாத காரணத்தினால் கடைசி வரை அது தவறு என்று நினைத்து விட்டேனே தகப்பனே. இன்னைக்கு நற்செய்தி வாசகம் நீங்க வாசித்தா அதுல அதைத்தான் பாப்பீங்க. இதோ இயேசு சொல்லுவார், நான் போகிறேன், நான் போவதால் உங்களுக்கு நல்லது, ஏனெனில் தூயாவி வருவார்.
ஆனால் இந்த சீடர்களோ அழுது புலம்பினார்கள், அழுது கொண்டே இருந்தார்கள். இயேசு போறாராம், இயேசு போறாராம், நீ அழாதே, நான் உன்னை திக்கற்றவனாய் விடமாட்டேன், நான் உன்னை கண்கலங்க விடமாட்டேன். என் அன்பு மகனே மகளே, உன் பெயரை என் உள்ளங்கையில் பொறித்து வைத்திருக்கிறேன். ஏசாயா புத்தகத்தில் கடவுள் சொல்லலையா? உன் தாய் வயிற்றில் இருக்கிற பொழுதே உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன், நீ என் பிள்ளை. என் அன்பு மகனே மகளே, நீ என் பிள்ளை. உன்னை சாத்தான் தீண்டுவானா? உன்னை தீமை தொடுமா? உனக்கு தீங்கு நடக்குமா? ஆனால் நீ நடந்து போகிற பாதையிலே, கடந்து போகிற பாதையிலே ஒரு காரியம் புரியவில்லை என்பதால் அழுது தவிக்காதே, புலம்பி தேங்காதே, விழுந்து சாகாதே. நான் உன்னை என்னாலும் மீட்டுக் கொண்டிருக்கிற தெய்வம், நன்றியின் தெய்வம். அப்படியே நன்றி சொல்லுங்க. அப்படியே ஆண்டவர் வார்த்தை உள்ளத்துல பதியட்டும். தயவு செய்து தயவு செய்து வீட்டுக்கு போகும்போது தெம்பா போகணும். இந்த காரியம் எல்லாத்துக்கும் எதிராக நீங்க வலிமையோட போகணும், வல்லமையோட போகணும். இதை பவுல் இந்த ஷீலாவை போல அப்படியே முகத்துல தெளிச்சலா போகணும். கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, நன்றியும் நம்பிக்கையும், நன்றியும் நம்பிக்கையும். கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, நன்றியும் நம்பிக்கையும். நன்றி தெய்வமே, நன்றி ஆண்டவரே, பேசியதற்காய் நன்றி தெய்வமே, எங்களோடு பேசியதற்காய் நன்றி தெய்வமே, நன்றி ஆண்டவரே, நன்றி தெய்வமே, நன்றி.